வெளி. சுதந்திரத்தின் வெளியில் சுற்றி வளரும் சுவர்கள் விரும்பியும் விரும்பாமலும் காரிருளை கக்கி ஒளியை தின்கிறது. காரிருளை கக்கி ஒளியை தின்கிறது. நிசப்த இரவுகளின் மௌனம் கலைக்க காற்றின் மொழிக்காய் இன்னுமேன் காத்திருக்கிறது எல்லையற்ற அந்த வானம். இன்னுமேன் காத்திருக்கிறது எல்லையற்ற அந்த வானம். இருட்டறைக்கு விடுதலை திடீரென முளைத்த சாளரம் காற்றை விழுங்கி இதமாய் சுகம் கொடுக்கும் மறுகணமே எங்கிருந்து முளைக்கிறது புதிதாய் ஓர் கம்பி வேலி. புகுந்தோட வழியின்றி மீண்டும் மீண்டும் அதே வழிக்குள் தான் புதைந்து கிடக்கிறது மனது. அதே வழிக்குள் தான் புதைந்து கிடக்கிறது மனது.